மணலி புது நகரினிலே மரிக்கொழுந்தா மணப்பவரே, மண்ணுலக காக்க வந்த விண்ணவரே எங்களையா. மணலி புது நகரினிலே கோபுரமா நின்றவரே, கோபுர தரிசனத்தை காண வந்தோம் வைகுண்டா. எங்களை வாழ வைக்க வந்த குல தெய்வம் ஐயா, சரணடைந்தோம் எங்களையா, அகம் வைத்து காத்திடையா. எங்களை வாழ வைக்க வந்த குல தெய்வம் ஐயா, சரணடைந்தோம் எங்களையா, அகம் வைத்து காத்திடையா. மணலிப்பதி நாயகரே ஜோதியாக இருப்பவரே, உன்ன வரவேற்க வந்தோமையா வைகுண்டா. உலகனைத்தும் ஒரு குடைக்குள் அரசாள வந்தவரே, உன் வழி குலங்களை நீ காக்க வர வேண்டுமையா. மலராக நீ இருந்து மணக்க வந்த வைகுண்டா, என்ன மலர வைத்த உன் பாதம் சரணமையா. மலராக நீ இருந்து மணக்க வந்த வைகுண்டா, என்ன மலர வைத்த உன் பாதம் சரணமையா. மணலி புது நகரினிலே மரிக்கொழுந்தா மணப்பவரே, மண்ணுலக காக்க வந்த விண்ணவரே எங்களையா. வானவெள்ளி உதிக்கும் முன்னே உதித்து வந்த வைகுண்டா, பூமி வெடித்து புத்தி சொல்ல வந்த வைகுண்டா. வானவெள்ளி உதிக்கும் முன்னே உதித்து வந்த வைகுண்டா, பூமி வெடித்து புத்தி சொல்ல வந்த வைகுண்டா. அன்பு என்னும் பொக்கிஷத்தை தந்தவரே வைகுண்டா, தருமத்தை வளர்க்க வந்த தட்சணத்து எங்களையா. அன்பு என்னும் பொக்கிஷத்தை தந்தவரே வைகுண்டா, தருமத்தை வளர்க்க வந்த தட்சணத்து எங்களையா. அறிவை சொல்லி தெளிய வைத்து தந்தையானாய் வைகுண்டா, அறிவை சொல்லி தெளிய வைத்து தந்தையானா வைகுண்டா. மணலி புது நகரினிலே மரிக்கொழுந்தா மணப்பவரே, மண்ணுலக காக்க வந்த விண்ணவரே எங்களையா.